அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் புனிதமான ரமதானுடைய மாசத்தினுடைய ஐந்து நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு ஆறாவது நோன்பினுடைய தராவீகை அல்லாஹுவினுடைய இல்லத்திலே தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட அனைத்து இறைவசனங்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அதற்குண்டான நிரப்பமான நன்மைகளை சவாபை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு எல்லா அமல்களையும் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமானவர்களே, திருமறை வேதத்திலே ஆறாவது சூறாவாக சூரத்துல் அன்ஆம் அப்படிங்கிற ஒரு சூறா இருக்கு. இந்த சூரத்துல் அன்ஆம் என்பதனுடைய பொருள் கால்நடைகள் என்பது இதனுடைய பொருள். கால்நடைகள் என்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறால எந்தெந்த கால்நடைகளை சாப்பிடலாம், எதை எதை சாப்பிடக்கூடாது என்பதையெல்லாம் தெளிவாகவே அல்லாஹ் இந்த சூறால அல்லாஹ் சொல்கிறான். அதில் ஒட்டகத்தினுடைய ஆண் பெண், மாட்டினுடைய ஆண் பெண், ஆட்டினுடைய ஆண் பெண், வெள்ளாட்டினுடைய ஆண் பெண், செம்பரியாட்டினுடைய ஆண் பெண் இவைகளையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்பதையும், செத்த பிணம், கீறி கிழித்து திங்கக்கூடிய பிராணிகள், அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்ட பிராணிகள் இவைகளையெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஒரு பட்டியலை அல்லாஹ் இந்த சூறாவிலே தெளிவாகவே அல்லாஹ் சொல்லுவான். இந்த சூறா ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு சூறா, சூரத்துல் அன்ஆம். எந்த அடிப்படையில்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வஹி இறக்கி கொண்டு வருவாங்க, ஆயத்துக்களை வஹியாக கொண்டு வருவாங்க. அதை இறை வசனங்கள், இறை வேதங்கள். அப்படி கொண்டு வந்த குர்ஆனில் மொத்தம் நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் இருக்கிறது, சூறாக்கள் இருக்குது. அந்த நூற்றி பத்து பதினாலு அத்தியாயங்கள்லையும் ஒவ்வொரு ஆயத்தா சில நேரங்களில் அஞ்சாயிரத்து மூணாயிரத்து இப்படி வரிசையாக வந்து இறக்குவாங்க. இந்த சூரத்துல் அன்ஆம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது. என்னென்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி இந்த சூறாவை ஒன்னேகால் ஜுசு இந்த சூறா இந்த சூறாவை ஒரே நேரத்தில் ஓதி காட்டி முடித்து கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரே நேரத்தில்.
பல ஆயத்துக்கள் பல சூறாக்கள்லாம் பல கட்டமாக வந்து இறங்கு. இந்த சூரத்தில் அன்ஆம் மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குனாங்க. இறங்கி இந்த சூறாவை ஆரம்பத்தில் ஆரம்பித்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒன்னே கால் ஜிசு. அது அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்லி அதை சிறப்பாக அதை பாதுகாத்தார்கள். அந்த ஒரு சிறப்பையும் இந்த சூறா வந்து பெற்றிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவினுடைய இறுதி பகுதியில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு பத்து உபதேசம் செய்கிறான். இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு பத்து உபதேசம். இந்த பத்து உபதேசத்தை அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு மட்டும் செய்யலை, அதுதான் இங்கே முக்கியமான ஒன்று. மூ முஸ்லீமான மூமினானவர்களுக்கு மட்டும் செய்யலை. முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவன், சீக்கியன், இஸ்லாம் அல்லாத எத்தனை மதங்களிலே மக்கள் வாழுகின்றார்களோ அத்துணை மக்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மதத்தை தாண்டி மனித இனத்திற்கு அல்லாஹ் செய்யக்கூடிய பத்து உபதேசம். மனித இனத்திற்கு அல்லாஹ் செய்யக்கூடிய பத்து உபதேசம் வசியத். ஒரு தாய் அல்லது ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு தவறான வழியில் செல்லும் பொழுது உபதேசம் செய்வாங்க. எப்பா அங்கே சுத்தாத, இங்கே சுத்தாத, அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, அந்த வேலையை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பிள்ளை அந்த பிள்ளையினுடைய அடுத்த கட்ட நகர்வு, அதனுடைய வாழ்வு சீராக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் சொல்லுவாங்களே தவிர, அது கெட்டு நாசமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எந்த பெற்றோர்களும் உபதேசம் பண்ண மாட்டாங்க, தடுக்க மாட்டாங்க. ஒரு தாய் தந்தைக்கே இவ்வளவு அக்கறை தன் பிள்ளையின் மீது இருக்கின்ற பொழுது, நூறு தாயை விட கிருபையாளன் ரஹ்மான், நம்மை படைத்த இறைவன், அவன் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து இந்த பத்து உபதேசத்தை செய்கின்றான் என்றால் எவ்வளவு கருணையோடு இந்த மனித சமூகம் வழிதவறி சென்றுவிடக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கை சீராக அழகாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலேயும், பிறருக்கு நோவினை கொடுத்து விடக்கூடாது, இவரும் பரக்கத்தாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹுவினுடைய முன்னிலையில் வந்து நிற்கின்ற பொழுது பாவமில்லாத கரையற்ற ஒரு மனிதனாக வர வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் அல்லாஹ் செய்யக்கூடிய உபதேசம். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், குல் நபியே, தாலவ் அத்லு மா ஹர்ரம அலைக்கும். நபியே நாயகமே ரசூலே ஹபீபே, அந்த மக்களை எல்லாம் நீங்கள் அழைத்து இதை ஓதி காட்டுங்கள். எதை தெரியுமா? அவர்களுக்கு எல்லா மக்களுக்கும் நான் சில விஷயங்களை ஹராமாக ஆக்கியிருக்கின்றேன். அந்த ஹராமான விஷயங்களை செய்ய வேண்டாம் என்பதாக நீங்கள் அவர்களுக்கு இதை ஓதி காட்டுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி, முதலாவதாக உபதேசமாக அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் துஷ்ரிகு பிஹி ஷையா, எதையுமே எனக்கு இணை கற்பித்து விடாதீர்கள் என்ற விஷயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். முதல் உபதேசம், இணை இறைவனுக்கு எப்பொழுதும் வைக்கக்கூடாது. அப்போ அல்லாஹுவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டால் குல்ஹு அல்லாஹு சூராவினுடைய பொருளை படித்து பாருங்கள். குல்ஹு அல்லாஹு சூராவினுடைய அனைத்து அம்சங்களும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன்தான் நம்ம அல்லாஹ், வேறு யாரும் கிடையாது. குல்ஹு அல்லாஹு சூராவை அந்த சூறாவினுடைய அம்சங்கள், அந்த ஐந்து அம்சங்கள் யாரிடத்துல இருக்கோ அவன் தான் நம்ம அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். அப்போ இறைவனுக்கு எப்பொழுதும் எந்த ரூபத்திலேயும் எந்த அடிப்படையிலேயும் எந்த கோணத்திலேயும் இறைவனுக்கு இணை வைத்து விடக்கூடாது என்பதை சொல்லுங்கள். சுருக்கமாக நான் சொல்லிட்டு வரிசையாக நான் போகிறேன். அல்லாஹ் ரெண்டாவதாக உபதேசமாக சொல்லுவான், வ பில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரியாக நீங்கள் இருங்கள், அவர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நம்மளுடைய பெற்றோர்கள் இரண்டு சொர்க்கங்கள், இரண்டு சொர்க்கங்கள். ஒருவரை நம்ம இழந்துட்டோம் அல்லது ரெண்டு பேரை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு சொர்க்கத்தை நம்ம இழந்ததை போன்று. ஒருத்தவங்க இருக்குது இருந்தாங்க, ஹயாத்தோடு இருந்தாங்க அப்படின்னா ஒரு சொர்க்கம் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற பொருள். அப்போ நடமாடும் இரண்டு சொர்க்கங்களாக நம்முடைய பெற்றோர்கள், தாய் ஒன்று தந்தை, இருவர்களும் இருக்கின்றார்கள். அந்த இருவர்களையும் கண்கலங்காமல் உள்ளத்திலே வைத்து கண்ணுக்குள்ளே வைத்து இமையை போன்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்ல உபகாரியாக நீங்கள் இருங்கள் என்ற இரண்டாவது உபதேசத்தை அல்லாஹ் செய்கின்றான். மூன்றாவதாக அல்லாஹ் செய்யக்கூடிய உபதேசம், வலா தகுத்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை வறுமையை அஞ்சி நீங்கள் கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வறுமையை நினைத்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள். காரணம், நஹனு நர்சுக்கும் வையாகும், உங்களுக்கும் அவர்களுக்கும் ரிசுக்களிப்பவன் நான். நானே பயப்படாமல் உனக்கு குழந்தையை கொடுத்துருக்கேன், நீ ஏன்டா அந்த குழந்தையை கொல்றேங்கிறான் அல்லாஹ். உனக்கு என்ன அந்த ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். சிசு கொலைகள் என்று நிறைய நடைபெறுகிறதா இல்லையா? நமக்கு ரெண்டு வந்துருச்சு, மூணாவது பெற்றுட்டோம்னா அதை எப்படி வளர்க்க போகிறோம், எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறோம், எப்படி படிக்க வைக்க போகிறோம், அதை எப்படி பராமரிக்கிறது, என்ன அடிப்படையில் முன்னாடியே கணக்கு போடுறான் அந்த மனுஷன். என்ன செய்யறான்? முன்னாடியே கணக்கு போடுறான். அதை ஏன் நீ போடுறேங்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் நான் எழுதி வச்சிருக்கேன், நான் ரிசுக்கை வந்து வகுத்து வச்சிருக்கேன், நான் வந்து பங்கீடு செய்வதில் சிறந்தவன், என்னை போன்ற உலகத்திலே அகிலத்திலே யாருமே கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது சிசு கொலைகளை உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள். இது மூன்றாவது உபதேசம் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடியது. அடுத்ததாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன். அல்லாஹ் நாலாவதாக உபதேசம் அல்லாஹ் நம்மை பார்த்து செய்கின்றான், நீங்கள் அருவருப்பான மானக்கேடான விஷயத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அருவருப்பான மானக்கேடான விஷயங்கள் எதெல்லாம் பாவமாக இருக்கிறதோ அதன் பக்கம் நீங்கள் தலை வைத்து கூட படுத்து விடாதீர்கள். ஜினாவை எடுத்துக்கொள்ளலாம், மதுவை எடுத்துக்கொள்ளலாம், இது போன்ற பெரும் பெரும் பாவங்கள் இருக்கிறதா இல்லை, அருவருப்பாக நம்ம எதையெல்லாம் நினைப்போமோ அதன் பக்கம் நீங்கள் போகிடாதீங்க என்பது அல்லாஹினுடைய நாலாவது உபதேசம். ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்லுவான், வலா தக்துலு நஃப்ஸல்லத்தி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக். எந்த ஒரு ஆத்மாவையும் உயிரையும் தேவையில்லாமல் நீங்கள் கொன்று விடாதீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்கிறான். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்து விட்டான் என்றால் அந்த விபச்சாரத்துக்கு அல்லாஹும் ரசூலும் எந்த சட்டத்தை எந்த ஒரு தண்டனையை வகுத்து தந்திருக்கின்றார்களோ அதை செய்யலாம். இது மார்க்கத்தில் கூடுமாக்கப்பட்டது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட உயிரை எடுக்கக்கூடிய விஷயத்தில் அனுமதிக்கப்பட்டதை தவிர்த்து நீ யாரையும் கொன்று விடாதே என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஐந்தாவது உபதேசமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செய்கின்றான். அப்போ கொலை என்பது கூடவே கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஆறாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி அஹ்சன் ஹத்தா யப்லுகா அஷுத்தா. யதீம்களுடைய தந்தை இல்லாத குழந்தைகளுடைய சொத்திலே நீங்கள் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சூரத்துல் கஹ்ஃப் பேசுது. ரெண்டு பேரும் மந்தாக்கியாங்கிற நகரத்துக்குள்ளே யாரும் தண்ணி சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. அந்த ஊரில் ஒரு குட்டி சுவர் இடிந்து உழுகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு. அதை எடுத்து கட்டினாங்க ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் திட்டுனாங்க, ஏங்க இந்த ஊருக்காரன் நமக்கு தண்ணி தரல, சோறு தரல, ஒன்றுமே தரல, இவன் ஊரில் இருக்க இருக்கக்கூடிய அந்த சுவரை நீங்கள் எடுத்து கட்டுறீங்களே, இதை இப்படி செய்யலாமா நீங்கள் அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது அப்போ தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கடைசியாக அந்த விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது, இது எத்தீம்களுக்கு சொந்தமான ஒரு பொக்கிஷம் இந்த சுவற்றுக்கு கீழே இருக்கிறது, ஆகையால் அல்லாஹுவினுடைய உத்தரவு இதை எடுத்து கட்டும்படி அல்லாஹ் சொன்னான். இது இடிஞ்சு விழுந்துருச்சுண்டா அவங்களுடைய சொத்தை வேற யாராவது எடுத்து பயன்படுத்தி விடுவார்கள் என்பதாக சூரத்துல் கஹ்ஃப் வந்து நமக்கு பேசும். சல்லல்லாஹு சொல்றாங்க, இப்படி இருப்போட்டாங்க சல்லல்லாஹு ஒட்டி காட்டுனாங்க கை விரலை, இப்படி இருப்போம். ஒரே ஒரு எத்தீமை நீங்கள் அவர்களை நீங்கள் பராமரித்தால், அவர்களை நீங்கள் கவனித்தால், அவர்களுக்கு தேவையான அனைத்து ஜீவனாம்சங்களை நீங்கள் கொடுத்தால், அவர்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் என்னோடு இப்படி இருப்பார் சுவனத்திலே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள் என்றால், எத்தீம்கள் விஷயத்தில் அவங்களுடைய பொருளை சொத்தை ஒரு கடுகளவு கூட நம்முடைய நாவிலே வைத்து சுவைத்து விடக்கூடாது என்பதை தெளிவாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆறாவது உபதேசமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அடுத்ததாக ஏழாவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வஅவுஃபுல் கைல வல் மீசான பில் கிஸ்த் லா நுகல்லிஃப் நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அளவை நிறுவையிலே நீங்கள் நீதமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அதாவது வியாபார துணியை அல்லாஹ் பேசுகிறான், வியாபார துணியை அல்லாஹ் பேசுகிறான். அளவு நிறுவையில் நீதமாக இருந்துருங்க, அதில் மோசடி நீங்கள் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்கிறான். இன்றைக்கி நிறைய அதுதான் மோசடி நடந்துகிட்ருக்கு. சமீபத்தில் அரை கிலோ திராட்சை வந்து எங்கே வாங்கினோம்? அரை கிலோ திராட்சை நம்ம ஆர்கே சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இந்த இதில் போட்டு விற்கிறாங்கல்ல, அந்த ட்ரை சைக்கிள் இந்த மாதிரி போட்டு விற்பாங்கல்ல, அங்கே வந்து அரை கிலோ திராட்சை வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து பார்த்தா அரை கிலோ மாதிரியே தெரியலைங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி அளந்து பார்த்துடலாம், நிறுத்து பார்த்துடலான்ட்டு வேறு ஒரு கடையில், நம்ம சின்ன கடையில் வந்து ஒரு கடையில் கொடுத்து பார்த்தா அதில் நானூற்றி இருபது தாங்க இருக்குது. எவ்வளோ இருக்குது? நானூற்றி இருபது தான் இருக்குது. ஆனால் அங்கே நம்ம பார்க்கும் பொழுது அரை கிலோ காட்டுச்சு, அரை கிலோ விட அதிகமாகவே காட்டுச்சு. ஆனால் இங்கே வந்து நிறுத்து பார்த்தா நானூற்றி இருபது இருக்குது. எப்படி செட் பண்ணி வச்சுருக்கான், என்ன பண்ணி வச்சுருக்கான், ஒன்றுமே தெரியலை இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஆளுடைய பங்கிலையும் ஒரு எண்ணூறு மில்லி எடுத்தால் என்ன ஆச்சு அதை பாருங்கள். நம்ம எடுத்து அதில் விட இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? வாங்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு அம்மா ஒரு குழந்தையோடு வந்து பக்கத்தில் வந்துட்டு யாசகம் கேட்டுச்சு. அப்போ யாசகத்துக்காக வேண்டி எடுத்து கொடுக்கும்பொழுது அவன் வந்து பெரிய யோக்கிய மாதிரி பேசுகிறான். என்ன பேசுகிறான்? அவங்களுக்கு தான் கைகாலெலாம் நல்லா இருக்குல்ல பாய், நீங்கள் ஏன் பாய் அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு பேசுனான். என்னடா இப்படி பேசுகிறான்? அப்போ இல்லை இருக்கட்டும் வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறுத்து பார்த்த பின்னால் தான் தெரிஞ்சு அந்த அம்மாவை விட இவன் மோசமானவன் அப்படின்னு. அதாவது எனக்கு வேணும்னு கை நீட்டி கேட்டுச்சு, இவன் வந்து என்ன செய்யறான்? மோசடி செஞ்சு நம்ப வச்சு ஏமாற்றி கொடுக்குறான் பொருளை, இல்லையா? அந்த அம்மா பிச்சை எடுக்கிறவ அந்த பிச்சைக்காரியை விட இவன் வந்து ரொம்ப மோசமானவன். அளவை நிறுவையில் மோசம் நீங்கள் செய்யாதீர்கள் என்பதை அல்லாஹ் ஜலஷானஹு இதில் ரொம்ப கண்டிஷனாக அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக ஏழாவது உபதேசமாக வைதா குல்தும் ஃபாதிலு வலவுக்கான தா குருபா, உங்கள் சொந்த பந்தம் தப்பு செய்திருந்தாலும் கூட, இரத்த உறவு தப்பு செய்திருந்தாலும் கூட நீதமான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் நீதமாக நீங்கள் பேசுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் மக ஃபாத்திமா வந்து திருநாள் நான் கையை வெட்டு வேண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மக ஃபாத்திமா திருநாள் நான் கையை வெட்டு வேண்டாங்க. நம்ம புள்ள, நம்ம பையன், நம்ம சொந்தம் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டிய ஒரு தீர்ப்பு, மற்றவங்களுக்காக வேண்டிய ஒரு தீர்ப்பு, இப்படி நீ வந்து செய்யாத என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகின்றான். அடுத்ததாக வவுஃபு தாலிக்கும், அல்லாஹ் ஜல்லஷானஹு வபி அஹதில்லாஹி அவுஃபு என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இது ஒன்பதாவது உபதேசமாக சொல்கிறான். என்ன விஷயம்? நீங்கள் கொடுத்த வாக்கில் சரியாக ச கரெக்டாக நீங்கள் இருங்க. ஒரு வாக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கில் மிகச் சரியான நபர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி தந்துவிட்டு கடைசியாக நமக்கு சொல்லுவான், வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉஹு, இந்த மார்க்கம் தான் நேரான ஒரு மார்க்கம், இந்த மார்க்கத்தை ஃபத்தபிஉஹு நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், நீங்கள் ஜெபம் பெறுவீர்கள், வாழ்க்கை சு சுபிட்சமாக இருக்கும், சிறந்த மனிதனாக இருக்கலாம், பிறருடைய பார்வையிலே நல்லவர்கள் என்று நீங்கள் போற்றப்படுவீர்கள், எப்பொழுதும் பாவத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி சென்றுவிடவே மாட்டீர்கள் என்ற அழுத்தமான பத்து உபதேசத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து நமக்கு சொல்ல வைக்கின்றான். சூரத்தில் நாம் பல விஷயங்களை பேசினாலும் சரி, இந்த பத்து உபதேசம் அல்லாஹ் செய்யக்கூடிய உபதேசம், அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வாசகம் என்னவென்றால் தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி, நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணுறேன் அப்படிங்கிறான். நம்ம உபதேசம் அதாவது நான் வசியத்து பண்ணுறேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். இந்த வசியத்தை நீங்கள் எடுத்து நடங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதை அல்லாஹ் வசியத்தாக உபதேசமாக அறிவுரையாக நமக்கு செய்தானோ அதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.